எப்படியே போட்டுமுங்க. தண்ணி எங்க தண்ணி எங்க தம்பியா? உங்களுக்கு ஊரை சுத்தி காமிக்கிறோம், போடுங்கப்பா லைவ் லைட்டு.
ஒரு காப்பி
இப்போ எங்க போக அடுத்து?
அடுத்து அவ்வளவுதான். வீட்டுக்கு எங்க அம்மிட்ட போயிட்டு போயிடுவோம். காசு எங்க அம்மிட்ட ஏதாவது வாங்கி சாப்பிட்டு. ஆனா இன்னும் ஒரு ஆத்து ஆத்திருங்கண்ணே. அண்ணே வணக்கம். சம்பரம் இருக்கு மேல சாப்பாடு வாங்கி சம்பரம் உட்காந்து சாப்பிட்டு போடலாம்.
Thank you very much. சம்பரம் வீடு சுத்தமா வச்சிருக்கேன்.
அந்த இங்கெல்லாம் சாப்பாடு
ஐயோ எச்சு தரிக்குது, பேசாத.
ஜானகி ஜானகிராம்ல வாங்கிட்டு போக முடியும்.
பஸ் இல்லை, வண்டி இல்லை.
திருப்பி ஒரு ஆட்டோ.
நல்லாட்டம் அப்படிடா.
ஐயோ அப்பா, அவசரமா மழை வந்து கிளி ஏண்டி நான் எங்க அம்மைய மாதிரி ஆயிட்டேன்.
ஏண்டி நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் நடிகர், சிரிப்பேன், அழுவேன், சட்டையெல்லாம் கிழிச்சு போடுவேன்.
போலாமா சொல்லிட்டிய?
நீ பண்ணுவியா? உன்னால முடியுமா சொல்லு? நடிகர் எல்லாம் பண்ணாதான் நடிகர். ஆயா ஏன் கமாண்ட படிக்க மாட்டீங்க? நான் போறேன். ஐயோ நான் பார்க்கவே இல்லை, நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் தங்கம்.
நீ என்னடா உத்து பாக்குற? அங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. யார் யா அம்மா தெரிஞ்சவங்களா? ஏ சூப்பு
காண ஆயா போய் சாப்பிடுங்க. Thank you செல்லக்குட்டி. ஆயா போய் சாப்பிட்றேன். லைவை முடிச்சுக்கிறேன் சாமி. லைவை முடிச்சுட்டு ஆயா சாப்பிட்டு அப்புறம் லைவ் போடுறேன், சரிங்களா? சொல்லுங்க, போயிட்டு வான்னு.
கேசரி கேசரி
பாய். கேசரி வாங்க. சு கேசரி வாங்கி சுகரை ஏற்று நல்லா. ஏ சுகரு சுகரு தான், பிகரு பிகரு தான். போடுறா.
வேணாம் அம்மா, சுகருக்கு வேணாம். பம்பு எதுக்கு வேணாம்.
பாய் சொல்லுங்க. தண்ணி பிடிச்சிட்டு குடிக்க. நந்தினி பாய் சொல்லுங்க. கடல் கண்ணி பாய் சொல்லுங்க. திக்கா பாய் சொல்லுங்க. ஆயா போய் சாப்பிட்றேன்.
சாப்பிட்றேன் ஆயா.
இங்கிட்டு இருக்கு கையில
பாய் சொல்லு. கடல் கண்ணி வாங்க வாங்க வாங்க. நந்தினி இப்ப காப்பி எடுத்து வாடா, காப்பி எடுத்து வாடா, எடுத்து வாடா. தண்ணி எங்க இருக்கு? கைகள்லாம் கழுவ அந்த இருக்கு. நந்தினி ஆயாக்கு பாய் சொல்லி தங்கம். போயிட்டு வரேன், சாப்பிட போறேன் கடையில் போய். அங்கிட்டு போய் சாப்பிடுவான். அது ஒரு வீடு இருக்கு கோரிப்பாளையத்து. எதுக்கு தான் குடிக்கிற தண்ணி?
காப்பி அது உள்ள உள்ள இங்க
ஐயோயோ, இவன் இஷ்டத்துக்கு இந்தா இருக்குன்றான் அந்தா இருக்குன்றான். சூர்யா பற்றி நியூஸ் இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு வேலை வேற வேலை இருக்கு எனக்கு. உங்களை பூரா நான் லவ் பண்ணுற வேலை இருக்கு. நந்தினியில் பாய் சொல்லுங்க. ஆயா போயிட்டு வரேன். ஏ திருப்பி ஒரு ஆட்டோ பொடி சம்பரம் வரத்துக்கு இங்கடா போக.
சாப்பாடு வாங்கி திருப்பி ஆட்டோ கிடையாது, கேன்சல். பஸ்ஸு கோரிப்பிள்ளை கையெழுத்து வாங்குற வரையும் தான் ஆட்டோ. கையெழுத்து வாங்கிட்டேன். இது உள்ள போய் பத்திரமா கிழிச்சிடாம யாரும் மிஸ் பண்ணிடுவாங்க டாக்டர் கையெழுத்துலாம். ஆகல சீக்கிரம்
லைவ்ல சாப்பிடியா? நான் அப்புறமேட்டுக்கு போடுறேன் சரிங்களா தங்கம். ஆயா போயிட்டு வரேன், பாய். இங்கே பாருங்க பாருங்க பாருங்க, கிழமை ஸ்வீதி கிழமை என்ன விட்றாரு? பாய் சொல்றா.
வடக்கு ஹாய்
இன்னைக்கு என் மருமை என்ன சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்தான்.
கேசரி.
காமி கேச கேசரி வாங்கிட்டு வா. இன்னைக்கு என் மருமை தான் எனக்கு சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்தான் எனக்கு. ஐயோ கடவுளே. நானும் அப்போ இருந்தா அவனுக்கு நானும் செலவு பண்ணுவேன். நல்ல வேவன் எனக்கு பார்ப்பான். பாய் ஆயா போயிட்டு வரேன்.